நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா காஞ்சனகிரி ஹில்ஸ். அப்படி திரும்பி காட்டுறோம் பாருங்க.
அங்க வச்சிருக்கிறோம். இப்போ ஒர்க் அந்த பக்கம் நடந்துட்டு இருக்கு.
ஸோ இங்கே ஒரு ஐயாவை பார்க்க வந்திருந்தோம். ஸோ அவரை பார்த்து இப்போ பார்த்துட்டோம். அவரை அப்படி கீழே போயிட்டு அவர் என்னென்ன சொல்கிறாரு அப்படின்றதையும் அடுத்தடுத்த கிளிப்பிங்ஸில் அது இருக்கும், பாருங்க. காஞ்சனகிரி வந்தீங்கன்னா மேலே கோயில் இருக்கிறத விட இங்கே ஒரு அருமையான பணி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவரையும் பார்த்துட்டு மெயினாக அவங்க பண்ணுற வேலைகளை பார்த்துட்டு 4 பேர் சொல்லுங்க, வேற பிரமிப்பாக இருக்கும். வீடியோவில் போகலாம்.
வாங்க ஐயா, இந்த பூமியை வந்து வெப்பமான பூமி.
ஆ ஆ
இந்த பூமியை வந்து முதல்ல நம்ம வந்து குளிர்ச்சிப்படுத்தணும்னா என்ன வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்குறோம்.
ம்
அப்போ பார்க்கும்போது இந்த பாருங்க, நான் ஒவ்வொரு குழியுமே வந்து 1000 லிட்டர் தண்ணி தேங்குற அளவுக்கு வச்சிருக்கிறேன். பாருங்க, ஒவ்வொரு குழியுமே வந்து ஒரு 1000 லிட்டர் தண்ணி தேங்கும்.
ம் ஆ
அது தேங்கினா தான் அது வந்து இந்த பெர்குலேட்டட் ஆகி இந்த பூமி வந்து குளிர்ச்சி அடையும் ஃபர்ஸ்ட்.
ஆ
அப்பதான் இந்த மர குழந்தைங்களெல்லாம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும்.
இதில் மரங்கள் தேர்ந்தெடுத்து வச்சிருக்கிறீங்களா, இல்லை இந்த மரம் இந்த மலைக்கு இந்த மரம் தான் வரும் அப்படின்ற மாதிரி வச்சிருக்கீங்களா?
இது தேர்ந்தெடுத்ததெல்லாம் இந்த மலைக்கு இதுதான் வரும்ன்றதை விட இங்கெல்லாம் இந்த ஆக்சிஜன் வேணும் நமக்கு.
ஆ ஆ
இது 24 ஹவர்ஸ் வந்து ஆக்சிஜன் கொடுக்கக்கூடிய, புரியுதா?
அரச மரம். ஆ ஆ
இதுதான் 24 ஹவர்ஸ்னா அப்போ இது நிறைய வைப்போம்.
ம்
ஆலன் இது வந்து ஒரு 1000 ஆண்டுகள் வரும்.
ஆமாம். ஆ ஆ
அப்போ நம்ம ஆழத்தை வைப்போம். இழுப்பை 400 ஆண்டுகள் வரும். இது
ஆ ஓங்கி வளர்கிற மரம் இது.
ஓங்கி வளர்ற மரம்.
ஆ
இதெல்லாம் இது பாருங்க, எங்க அப்பா வச்சாரு சென்ற ஆண்டு.
ஆ
எவ்வளவு அழகு இல்லை இதுதாங்க.
கண்டிப்பாக
இப்படிதான் வந்துட்டு ஒரு 3000 மர குழந்தைகளை வளர்த்துட்டு வரோம். 3400 மர குழந்தைகள்.
3400 சுற்றி வச்சிருக்கீங்க.
ஆமா, என்னுடைய எய்ம் வந்து 5 லட்சம்.
சரி. ஆ 5 லட்சம் மரக்கன்றுகள்.
5 லட்சம் மரக்கன்றுகள் வளர்த்து இந்த இந்த பூமிக்கு இந்த இந்த உலகத்துக்கு நான் கொடுத்துட்டு போனோம் அப்படின்னு ஆசை.
ஆ
1 கோடி மரங்கள் வந்து மற்றவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு.
நல்ல ப்ராஜெக்ட். ஆ ஆ நல்ல எண்ணம்.
ஆமா, அப்படி அது. ஆனா டெஃபினட்டா வந்துட்டு மிக கடுமையான போராட்டத்தோடு தான் நான் பண்ணிட்டு வரேன்.
போராட்டம் தான். ஆமாம். ஏன்னா மழை காலங்களில் தண்ணி ஈஸியாக கிடச்சிரும், வெயில் காலங்களில் கொடுக்கறது கொஞ்சம் கஷ்டம்.
செயல்பட்டோம்னா என்னால மிகப்பெரிய கடினம். அதோடு இல்லைங்க ஐயா, இதெல்லாம் எரிஞ்சு போயிடும்.
ஆமாம், இந்த புல் வந்து பற்றிக்கிச்சுன்னா மொத்தமாக அடிச்சு விட்ரும்.
எரிஞ்சு போச்சுனாவே போட்டோ இருக்கு, அது அப்படியே தானாவே அதோட கெட் லாஸ் மொத்தமே போயிடும்.
ஆ திரும்ப ஃப்ரம் the ஜீரோல இருந்து அது வரணும். ஜீரோல இருந்து ஆரம்பிக்கணும்.
திருவள்ளுவர் அது வந்தாக்கா அதனாலதான் இந்த மலையில ஒரு மரம் கூட வரல, அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அது பாருங்க இப்படியெல்லாம் ஒரு பாதை போட்டு அது பாருங்க மஞ்சு முள்ளெல்லாம் எடுத்து இந்த இந்த குழந்தைங்களுக்கு பாதிக்காத மாதிரி ரொம்ப தொலைவு தொலைவா இது பண்ணிட்டு வரேன்.
ஆ ஆ ஆ
நான் சொல்றது புரியுதுங்களா?
நல்ல நல்ல எண்ணம், நல்ல எண்ணம்.
அதனாலதான் அப்போ அந்த மாதிரி, அதாவது அதே மாதிரி விலங்கினங்களுக்கு அழகா சப்போட்டா,
ஆ ஆ விலங்கினங்கள் இங்கே என்னெல்லாம் இருக்கு? மானு, முயல்.
மானு, முயல், மயில்,
மயில், குள்ளநரி, நரி ஏதாவது இருக்கா?
புள்ள நரிங்கெல்லாம் அழிஞ்சு போச்சு.
அழிஞ்சு போச்சு.
நான் இப்போ கூட மயிலே நாங்கள் வந்து ரேராக தான் பார்க்குறோம்.
ரேராக தான் பார்க்குறீங்க. இவ்வளோ சுற்றி மலைத்தொடர் இருந்தும் மயில் ரேர் தான்.
மயில் ரொம்ப வெரி வெரி ரேர். பன்றி, காட்டு பன்றி இருக்கு.
காட்டுப்பன்றி இருக்கு.
இது பாருங்க, நான் என்ன பனை விதை மொத்தமே போட்டேன். நான் பனை விதையும் 5 லட்சம் போடணும்னு என்னுடைய ஆசை.
பனை விதை வந்து நல்ல இது, கிண்டி கிண்டி.
மொத்தத்தையுமே கிண்டி கிண்டி சாப்பிட்டு போயிடுது. எது?
காட்டுப்பன்றி.
பன்றி ஒரு ஜீவன் தானே, அது எங்க போவோம் அப்படின்றதுனால நாங்கள் எதுவுமே நான் அதை இது பண்றது எல்லாமே வந்து எங்க குழந்தைங்க தான் அவங்கெல்லாம். இது வந்து ஒரு ஜீவன்,
ம்.
அதே மாதிரி ஜீவன் நாமளே ஒரு ஜீவன் தான். ஆனா அது தெரியாம மனிதர்கள் வந்து இது வெட்டுறது, இது பண்றது.
இதை தவிர்த்து வேற என்னென்ன மரங்கள்லாம் இருக்கு?
ஒரு 25 வகையான மரங்கள் வச்சிருக்கிறேன், அது காமிக்கிறேன் போலாம்.
25 வகையான மரங்கள் இருக்கு. சரி சரி.
இது பாத்தீங்களா? இது பாருங்க, இது ஃபுல்லாவே வந்துட்டு அப்படிதான் வச்சிருக்கிறேன். 5 கிலோமீட்டர் வச்சிருக்கேன்.
5 கிலோமீட்டருக்கு.
ஆமா,
5 கிலோமீட்டர் இது சுத்தினாலே வந்துடும்.
அப்படிதான் அப்படிதான். அதாவது இங்க ஏரியா சுத்துறது 100 ஏக்கர் இருக்கு. 100 ஏக்கர்ல வச்சிருக்கேன்.
100 ஏக்கர் வச்சிருக்கீங்க.
இது பாருங்க, இது வந்து 2-3 லேயரா வச்சிருக்கிறேன். அதுதான் அதனுடைய எஃபெக்ட் தான் இது.
ம்.
பாருங்க.
நீரை உறிஞ்சக்கூடிய மரங்கள் இல்லாம நீரை கொஞ்சமா இருந்தா கூட எடுத்துட்டு வளர்ற மரங்கள் இருந்ததுன்னா நல்லா தாக்கு பிடிச்சிடும்.
ஆமாங்க, இதெல்லாம் வந்து இது வந்து மழையெல்லாம் வர வைக்கக்கூடிய மரம் தான்.
அதுதான். ஆமா.
இதெல்லாம் மழையை வர வைக்குது. உங்கன்னு பாருங்க,
புங்க மரம்.
அவங்க எல்லாம் எவ்வளவு பெரிய, ஆமா, ஐயோ எவ்வளவு பெரிய மகிழ்ச்சியான இது இல்லையா?
புங்க மரம் இயற்கையான நிழல் நல்லா உண்டு. ம்.
இதை பாருங்க, அந்த இத பலா
இந்த பலா எல்லாமே நாட்டு மரங்கள் தான் வச்சிருக்கீங்களா?
எல்லாமே நாட்டு தான். எதுவுமே வந்து அந்த ஈட்டை கொடுக்கறது இது பண்றதெல்லாம் நான் கொடுக்கறது ஐயா.
ம். பறவைகள் வர்ற மாதிரி பறவைகளுக்கு
அதுதான் வந்து இந்த அத்தி, இலுப்பை.
அத்தி. அத்தி, இலுப்பை, சப்போட்டா, அத்தி,
இது பாருங்க, இது அத்தி. இது பாருங்க, இது வந்து என்னது பலா.
பலா எல்லாமே நாட்டு மரங்கள் தான்.
எல்லாமே
எல்லாமே கவர்மெண்டோட இதுல இருந்தா எடுத்துருக்கீங்களா?
ஆமா, கவர்மெண்ட் எடுக்கிறோம், பிரைவேட்டா நாங்களே கூட எதை தேவைன்னாக்கா வாங்கிக்கிறோம். அப்புறம் நாராயணி கொஞ்சம் கொடுத்தாங்க அந்த மாதிரி.
சரி சரி சரி. ஆ ஆ
இப்போ அதே மாதிரி நான் கவர்மெண்ட் கிட்ட பர்மிஷன் இல்லாம நான் ஒரு செயலும் செஞ்சது.
ஆ செய்யல. ஆ ஆ
ஆமா, அது ஏன்னா நாளைக்கு ஏதாவது ஒரு இதுவாக இருந்துச்சுனாக்கா அரசாங்கத்துக்கிட்ட நான் பாருங்க பர்மிஷன் வாங்கியிருக்கிறேன்.
ஆ
இது பாருங்க, அது பாருங்க, மா
ஆ
அரசாங்கக்கிட்ட நான் பர்மிஷன் வாங்கி தான் செஞ்சுட்டு வரேன்.
ம் ம்
என்ன அழகு பாருங்க, எங்க குழந்தை, என் குழந்தை. நான் இது அனைத்துமே குழந்தையா மதிக்கிறேன்.
ம்
பாருங்க ஐயா, இந்த மாதிரி தான் அப்படியே அந்த கடைசி வரைக்கும் போகும்.
ம்.
பாத்தீங்களா?
வரும்போது நாங்கள் மேலே ஏறும்போது இதை பார்த்தே தான் வந்தோம்.
இந்த தம்பி எங்க பிடிச்சிங்க?
தம்பி கிட்ட ரூட்டு கேட்டேன், தம்பி இந்த ஊருக்கு போகணும் எப்பட்றா அப்படின்ட்டு.
சரி.
தம்பி பக்கத்து ஊருக்கு போகணும் அப்படின்னா வந்து எனக்கு சுற்றி காட்டு போறா, நான் உங்க வீட்டிலே விட்டுறேன், ஸ்டேஷன் வரைக்கும் போகணும் அப்படின்னா. சரி வாடா, நான் உன்னைய கொண்டு நானே வீட்டில் விட்டுறேன் வா அப்படின்ட்டு.
இவர் புள்ள தானே நீங்க?
இப்போ இவன் இல்லைன்னா கூட நான் உங்களை கண்டுபிடிச்சிருக்க முடியாதுல்ல.
உங்க ஊருக்காரு தான். ஆமா ஆமா, எஸ் எஸ் எஸ்.
ஏன்னா நீங்கள் கீழே போனதும் தம்பி தான் சொன்னான், நீங்கள் போகும்போது பார்த்துட்டு, ஆனால் இவங்க தான் அந்த மலையில் ஃபுல்லாக மரங்கள் வச்சு பராமரிக்கிறாங்க அப்படின்னு தம்பி தான் சொன்னான்.
Very good.
நெக்ஸ்ட் மீட் பண்ணும். பாய் பாய்.
திரும்ப ஒரு நைட்டு 12 மணிக்கு அப்பா அம்மா வச்சது.
இவங்க இந்த அரச மரங்கள், மாமரங்கள், பலா மரங்கள்.
பழம் இல்லை, இது அரசன், அது ஆளு, அப்புறமா வந்து வேம்பு, நாவல்,
ஆளும். வேம்பு பொறுத்த வரைக்கும் நாட்டு மலை வேம்பு நட்டுறீங்களா இல்ல நாட்டு மலை வேம்பு தான்?
எல்லாம் நாட்டு வேம்பு தான்.
ஆ.
ஆமாம், அது வாங்க வாங்க. காலையில் வந்து இதெல்லாம் இது பாருங்க, காலையில் புல்லெல்லாம் எடுத்து போட்டு அப்பப்போ டெய்லி நான் 24 ஹவர்ஸ் இங்கே தான் இருப்பேன்.
ம் ம்.
ஆமாம், அது புல்லெல்லாம் எடுத்து போட்டு இது பாருங்க. இது வந்து இது இது பாருங்க, இது ஒரு இது இது பூவரசன்.
இதான் பூவரசன்.
நீங்க கேட்டீங்க இல்லையா?
இதான் பூவரசன்.
இது வந்து எலுமிச்சை.
எலுமிச்சை.
இது பூவரசன். பூவரசன் கொஞ்சம் வெள்ளை வரான், என்னன்னு தெரியல அவன்.
ம்.
ஆமா, அது வந்து செம்பகம்.
எது அவங்களா?
இதோ
ஆ.
அந்த குழந்தைங்க செம்பகம். இது வந்து நாவல்.
நாவல் வந்து இந்த இடத்துக்கு நல்ல சாய்ஸ், நல்ல சாய்ஸ் இந்த இடத்துக்கு.
ஆமா, அதுக்காக தான் வச்சிருக்கேன். இது வந்து நான்
ஏன்னா ஈஸியா ஒரு மண்ணை அக்யூர் பண்ணிட்டு வர்றது வந்து நாவல்.
அதுதான் இது வந்து நான் சித்தூர்ல இருந்து வாங்கிட்டு வந்தேன்.
சித்தூர்ல இருந்து. ஆ
இந்த ரெண்டு ஜம்பு நாவல்னு சொல்லிட்டு ரெண்டு வாங்கிட்டு வந்தேன்.
ஆ ஆ
10 வருஷமே காய் காய்க்குன்னு சொன்னாங்க, சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆ
இப்போ இது இன்னைக்கெல்லாம் இன்னைக்கு அதாவது அதெல்லாம் வச்சு இன்னைக்கு தான், இதெல்லாம் இன்னைக்கு தான் வச்சிருக்கேன்.
ஆ.
இதெல்லாம் இன்னைக்கு தான் வச்சிருக்கேன் நான். ஆமா,
இங்க வந்து இந்த ஆடி மாசம்லாம் காத்து அதிகமா இருக்குமா இல்ல நார்மல் காத்து தானா?
நான் ஆடி மாசம் காத்து இருக்கும்.
ஆ,
இப்பெல்லாம் கிளைமேட்டே சேஞ்ச் ஆகி போச்சே.
சேஞ்ச் ஆயிடுச்சு. ஆ,
எங்க என்ன பெய்யுது, எப்ப காயுது, எப்ப இதுவாகுது.
குளோபல் வார்மிங்ன்றாங்க கேட்டா.
ஆமா ஆமா, ஒண்ணுமே பண்ண முடியல. இப்போ வந்து எல்லாமே சேஞ்ச் ஆகிட்டு இந்த உலகமே இருக்குமா இருக்காதான்னு கூட வருத்தமா இருக்கு. ஆமா, என்ன நடக்குதுன்னே தெரியல. ஆனா மக்கள் அதை உணரவே இல்லை. அவனுக்கு தேவை பணம், அவனுக்கு தேவை எதுவும் நினைச்சிட்டு இருக்கிறான். நான் சொல்றது புரியுதுங்களா?
புரியுது புரியுது புரியுது.
ஆனா நாம எப்படி வாழ போறோம்ன்றது இது வரைக்கும் அவன் நினைக்கவே இல்லை. இது பாருங்க ஐயா, இதுதான் எனக்கு வந்து டிஎஃப்ஓ வந்தாரு.
ஆ இந்த ரேஞ்சோட டிஎஃப்ஓ வேலூர் சரகம் தானே இது?
டிஎஃப்ஓ வந்து பார்த்து வெள்ளூர் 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 தான், வெள்ளூர்.
வேலூர் சரகம். ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
டிஎஃப்ஓனா டிஸ்ட்ரிக்ட் ஃபாரஸ்ட் ஆஃபீஸரு.
ஆ ஆ
அவர் வந்து நீங்கள்லாம் அற்புதமாக பண்ணியிருக்கீங்க, இன்னும் சிறப்பாக பண்ணுங்க, உங்களுக்கு வேண்டியதெல்லாம் நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம்னு சொன்னாங்க.
ஆ ஆ
உடனடியாக நான் கேட்டேன், 200 செடி கொடுத்து அனுப்பிச்சார்.
சிறப்பு, வாழ்த்துக்கள் அவருக்கு.
அதுதான் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஜேசிபி கொஞ்சம் வேணும், இங்கே கொஞ்சம் ஜேசிபி எல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த ஊர் மக்கள் ஒரு ஆள் மட்டும் சொல்லிட்டு இருக்காரு.
ஆ ஆ
அதுவும் பெட்டிஷன் போட்டிருக்கேன். அதை பார்த்து அவங்க நீங்கள் இல்லை ஜேசிபி வேலை செய்யலாம்னு சொன்னாங்க.
ஆ
எடுத்துகிட்டு வந்து செஞ்சு இந்த குழியெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக பண்ணி அதை தண்ணி தேங்கி அது பூமிக்கு பெர்குலேட்டட் ஆக்கி பூமி குளிர்ச்சி அடைஞ்சு மண்ணரிப்பை வந்து கடு பண்ணி கொடுத்தாக்க மழை வர்றதுக்கு நம்ம நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ம் கண்டிப்பாக.
அதனால தான் நம்ம வாங்க போகலாம். பாருங்க, இதை இதே மாதிரி ஆக்கி தான் இது வைக்கணும்னு சொல்லிட்டு இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ
அது இலுப்பை, இது புங்கன், அது வந்து
ம் இல்லை, மரம் வந்து சின்ன மரங்களாக வச்சு வளர்க்குறது சிறந்ததா, இல்லை பாக்கெட்டில் வச்சு பெருசாக வளர்த்து நடுறது சிறந்ததா?
அது இதுதான். இது வந்து இந்த மாதிரி செஞ்சால் தான் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக கிடைக்கும்.
இந்த கிராப்போட வேர் வந்து கீழே இருக்கணும்.
ஈஸியாக நம்ம வேறு பர்குலேட்டர் ஆகி உள்ளே போயிட்டு அது பண்ணால் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை.
ஆகணும். ஆ ஆ ஈஸியாக நல்லா இருக்கும். ஆ
இது பாருங்க,
ஏன்னா அடிக்கடி தண்ணி விடுறது கொஞ்சம் குறைவாக இருக்கும்.
எஸ், காலையில் இது பண்ணிட்டு போனேன்.
ஆ
இது பாருங்க ஐயா, இவங்களுக்கு புரிதலே இல்லாமல் இருக்காங்க.
ஆ ஆ
எவ்வளோ உயரம் வளர்ந்துருக்கும் தெரியுமா? அது வரைக்கும் பாருங்க மரம், அவ்வளோ மரம் வளர்ந்துருக்கணும்.
ஆமாம். ஆ
இங்கே வந்து இங்கே இதெல்லாம் மஞ்சு முள்ளெல்லாம் இருந்ததுனால எரிஞ்சு போகுது.
ஆ ஆ
அதனால இவன் குழந்தையும் கூட எரிஞ்சு போயிட்டான். அது போயிட்டதுனால அது பாருங்க போயிடுச்சு, அது கீழே தான் திரும்பவும் வருது.
கீழேருந்து வருது. ஆ ரோட்.
அப்போ ஸோ இதே தான் ரொட்டேட் ஆகும். இதுவும் அந்த கான்செப்ட் தான்.
ஆ ஆ தண்டு பெருசாக இருக்கே, தூர் பெருசாக இருக்கு.
எவ்வளோ பெரிய வளர்ந்துருக்கணும் பாருங்க. தண்டு எஸ், அந்த ஸ்டம்பு இருக்கு பெருசா இருக்கு இல்லையா, அந்த இதுக்கு எவ்வளோ அழகா வளர்ந்துருக்கணும்.
தூர் பெருசாக இருக்கு. ஆ பெருசாக இருக்கு. ம்
இந்த ஆண்டுகள்லாம் திரும்ப வளருது. இதெல்லாம் இன்னும் வச்சுங்க சார், எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா இந்த வெயில் இதுவால அழிஞ்சு போச்சு.
ம்
அதெல்லாம் பாருங்க. அதுக்காக தான் சீர் பண்ணிட்டு நல்லா மொட்டை பண்ணிட்டு செடி வச்சோம்னு சொன்னாக்கா இது அழகா வரும்.
ஆ
அதே மாதிரி இந்த மலையை சதிக்க கூடாது. எந்தெந்த இடத்துல என்னென்ன பண்ணலாமே அப்படிதான் எனக்கு வந்து சிவில் இன்ஜினியர்ன்றதால எனக்கு ஃபுல் ஐடியா.
ம்
17 வருஷமா நான் வந்துட்டு இதில் இருந்தேன், இது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல.
ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில். ஆ
அதாவது என்ஜிஓ மாதிரி நானே எஸ்டிமேட் எல்லாம் போட்டு நானே இது பண்ணுவேன்.
ஆ ஆ நெல்லி, நாட்டு நெல்லி.
இது பாருங்க நெல்லி, நெல்லி அங்கே நிறைய இருக்கு, நாட்டு நெல்லி தான்.
ஆ நாட்டு நெல்லி, குண்டு நெல்லி.
ஆமாம், ஒன்று
ஆ யானைக்கு பிடிச்ச உணவு.
அப்படி. அது பாருங்க புளியன்.
புளிய மரம். ஆ புளிய மரம் மேலேயுமே நல்லா பழைய காலத்து மரங்களா இருக்கே.
ம், ஆமாம் ஆமாம். இங்கே எங்க தாத்தாலாம் இது பண்ணியிருக்காங்கல்ல. அப்போ வந்து அவங்களுக்கு முடியலை. இது பாருங்க, இது ஐயா ஒவ்வொரு மரமே இப்படிதான் வந்திருக்கணும், இது மாதிரிதான் இப்படிதான் இருக்கணும்.
ஆ
எல்லாமே தீயால போயிட்டு திரும்ப போயிட்டு திரும்ப வந்ததுனால எதுலையுமே வர முடியாம போயிடுச்சு.
சர்வைவல் லைஃப் தான் எல்லாமே.
எஸ் பாருங்க, இதுங்க இந்த இதுக்கு எதுக்குன்னா இந்த தண்ணி வந்து வந்து வீணா போயிடக்கூடாது.
ஆ இங்கேயே ஸ்டோர் ஆகும்.
இங்கேயே பெருக்கொட்டு ஆச்சுனாக்கா பூமி குளிர்ச்சி அடையும்.
ம்.
அதுக்காக வேண்டிதான் இந்த கான்செப்ட். அதே மாதிரி இதுலேருந்து பழத்தெல்லாம் சாப்பிட்டு விலங்கெல்லாம் வந்து இங்கே வந்து தண்ணி குடிச்சிட்டு போகும்.
ஆ. தண்ணி குடிக்கும்போது
அது ஒரு டைமில் ஒரு டேங்க் மாதிரி கட்டி அப்படி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது.
ஆ ஆ.
இது பாருங்க மூங்கில் பார்த்தீங்களா? இது பாருங்க,
இதை வந்து வெட்டி எடுத்தாதான் நம்ம எடுக்க முடியும்.
அப்படியே சொல்றீங்க,
ஆமாம், வந்துருமா?
வரும் வரும்.
கீழே இருந்து உருவனா வரும்.
ஆமாம்,
ஆப்போசிட் டைரக்ஷனில் பார்த்து மண்ணு சரியா போகுது. ஆ, பார்த்து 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 மண்ணு சரியா போகுது.
இது பாருங்க, இந்த கூர்மையான இது வந்து எவ்வளோ அப்படியே அப்படியே அடுத்த டைம் நீங்கள் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி புதாராயிடும்.
ஆ ஆ. கழட்டி கழட்டி ஏழு இருக்குன்னு பாரு கேஸ். இன்னொன்று. ஆ.
பார்த்தீங்களா? இது வந்து அத்தி.
அத்தி. ஆ.
இவன் பாருங்க எவ்வளோ அழகா வளர்ந்துருக்கான் பாருங்க. ஐயோ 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 ஐயோ, நினைச்சாலே எனக்கு ஆனந்தமா இருக்கு. ஒரு சில ஐயோ என்ன பண்றது. பாத்தீங்களா? உங்கள்
ம், புங்கன்.
இது வந்து நாவலுங்க ஐயா,
ஆ,
நாவல்.
ஆமாம். ஏன்னா அந்த நீங்கள் Senji to Tiruvannamalai road, Chennai to Tiruvannamalai road பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்க தான் அந்த ரோட்டையே பராமரிச்சுக்கிறாங்க இவங்க தான்.
அது பராமரிச்சிருக்காங்க இல்லையா? நாவல் இது பாருங்க, அது இருக்காங்க. அது மாதிரி அப்படியே நேரா போறாங்க மேல வரைக்கும் போறாங்க.
நேர மேலே வரைக்கும் போகிறாங்க, மேலே வரைக்கும் போகிறாங்க.
எஸ், அது பாருங்க.
ஆ. ஆ.
ஸோ
இது என்ன மரங்கள் இந்த நிற்கிதுல்ல? ஆ ஆ.
இதுதான், இது வந்து பாகுபட்டுன்னு அர்த்தம். இது வந்து என்ன பண்றாங்க, இந்த அடுப்புக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க அந்த காலத்துல.
விறகு அடிக்கிறதுக்கு.
நாங்கெல்லாம் விறகு அதுதான் இதுதான் யூஸ் பண்ணுவோம்.
ஆ ஆ, அதே மாதிரி.
அது வந்து அது வேற.
ஆ
இது வந்து நாங்கள் வருஷத்துக்கு ஒரு டைம் அப்படியே சேவிங்ஸ் எடுத்துட்டு போயிடும், எரிஞ்சு போயிடும்.
ஆ ஆ ஆ.
எவ்வரி இயர் எரிஞ்சு போயிடும்.
எரிஞ்சு போயிடும்.
அப்போ என்ன பண்ணோம், அப்படியே அப்படியே காஞ்சி போய் நின்று கிடக்கும், காஞ்சி போய் இறந்து போயிடும், திரும்பவும் அதுலேருந்து வரும்.
ஆ.
அவ்வளோதான் அதோடைய லெவல்.
சிறப்பு.
நாங்கள் தினந்தோறும் இங்கே வந்து என் தாத்தா ஒரு 50 மாடு வச்சிருந்தாரு.
ஆ ஆ.
இங்கே தான் தாத்தா மேய்ஞ்சுக்கிறோம்.
மேலே மேய்ச்சலுக்கு வர்றது.
இதுதானே பல ஆயிரம் ஆண்டுகள்.
ஆமாம்.
இது இவ்வளோ மரம், இவ்வளோ 1100 ஏக்கரில் வைக்கிறேன் நான். எவ்வளோ? 100 ஏக்கர்.
1100 ஏக்கர்.
நான் ஜேசிபி சொந்தமாக வாங்கி இப்போ மொத்தமே
ஆ. இது காட்டு ஈச்ச மரம் தானே இது?
எது
ஆமாம், அந்த நிற்கிறானே அவன்.
எங்க இதுவா?
ஆ
ஆமா, ஈச்ச மரம் அது வந்து வளர்ச்சி அடையாத ஈச்ச மரமா இருக்கு.
ஆ
அதுதான் சும்மா அது நீங்க நடந்து வந்து பாத்தீங்களா? அந்த முள்ளு இருக்கும்
ஆமாம் ஆமாம், வெட்டி போட்டிருந்தீங்க.
அவ்வளவுதான் அது வளருது. அதுக்கு மேல வளர மாட்டேங்குது.
வளருது. ஆ ஆ
ஒரு குறிப்பிட்ட இதையோ அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
ஆ
அதுக்கு மேல அது வந்து மரமா வளர மாட்டாங்க ஐயா.
ஆ
வாங்க, நீங்க அதோடு இல்லை, இது மட்டுமே இல்லை, நீங்க ஒரு செடியும் வச்சுட்டு போவீங்க.
ஆ
ஆமா, இதோ நான் அது போய் எடுத்துட்டு வந்துடுவா அந்த செடி.
ஆ சரி. மலைக்கு வேற ஏதாவது பேர் இருக்கா?
செட்டிமலை,
செட்டிமலை. ஆ,
காஞ்சனகிரி மலை.
காஞ்சனகிரி மலை. அதான் இயல்பாக சொல்கிறது காஞ்சனகிரி மலை,
ஏழு இப்பதான் காஞ்சனகிரி மலையே சொன்னாங்க. எல்லாருமே பக்கத்துல அக்கத்துல கேட்டாங்க செட்டிமலைன்னு தான் சொல்லுவாங்க.
செட்டிமலை தான். ஆ.
ஆமா, இது வந்து இது
இப்போ நான் இங்கே வந்ததுக்கு அடையாளமாக ஐயா ஒரு மரக்கன்று வந்து வைக்க சொல்லியிருக்காரு.
வந்து இம்மிடியட்டா குரோத் கிடைச்சிடுங்க ஐயா.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது பாத்தீங்களா நீங்க எப்படி இருக்குன்னு? ஆமா, அந்த மாதிரி இது. அதுக்காக தான் எனக்கு இது இன்ட்ரெஸ்டான மரம்.
ஆ
இது அத்தி ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப அற்புதமான இது. இது வந்து உற்பத்தி ஆகி எல்லாத்துக்குமே இந்த விலங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு எச்ச போடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன்,
ஆ பறவைகள் வர ஆரம்பித்தாலே விலங்குகள் தானாக வந்துடும் சொல்லுவாங்க.
வந்துடும்.
ம்
ஆனா இவனுங்க எங்க மனுஷனுங்க வந்து அதை இது பண்றானுங்களா?
ஆ
மனுஷனுங்களாவே காணுங்க இவனுங்க. அவங்க இடம் ஐயா இது.
ஆ
நாம ரொம்ப அபகரிச்சுட்டு இருக்கிறோம், புரியுதுங்களா?
ஆ ஆமாம், கரெக்டு கரெக்டு கரெக்ட். அவங்களோட அவங்களா இருந்திருக்கணும், வேறுபட்டு வந்ததுனால.
இவன் அதான் அவனுக்கு கொண்டு எடுத்து சாப்பிட்டுறானே இவன். எல்லா இனத்தையுமே அழிச்சிடறானே. அந்த இனம் அழிஞ்சு போச்சுன்னா இவன் அழிஞ்சிட்டு போடுவான்னு தெரியவே மாட்டேங்குதா இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், 100% உண்மை.
3500 அடியிலேருந்து மேலே தண்ணி போகுதுங்க ஐயா.
ஆ
அந்த தண்ணியிலேருந்து அது ஒவ்வொன்றுத்துக்கும் கனெக்ஷன் கொடுத்து நேரடியாகவே அவங்க குழந்தைங்களுக்கு நேராக தண்ணி பாயும்.
தனித்தனியாக ஹோஸ் மாதிரி போட்டு வச்சுருக்கீங்களா?
ஆமாம், தனித்தனியாக போகும்.
இந்த சொட்டு நீர் பாசனம் மாதிரி போட்டு வச்சுருக்கீங்களா?
எஸ், வந்து பார்ப்பீங்க நீங்கள்.
சரி சரி. ஆ
இதெல்லாம் போச்சுனாக்கா 1 லட்ச ரூபாய் அவுட் ஆயிடுதுங்க ஐயா. எரிஞ்சு போச்சுனாக்கா இந்த பழுப்பு எவ்வளோ
ஆமாம். கரண்ட் எப்படி சோலார் வச்சுருக்கீங்களா இல்லை இபி லைன் போட்டிருக்கீங்களா?
இதுதான் பிபி தான்.
இபி தான்.
இப்போ அங்கேருந்து இப்போ நம்ம கீழே இறங்கி வந்திருக்கோம்.
ஆமா,
அப்போ பார்த்துக்குங்க எவ்வளோ தூரத்துக்கு மரங்கள் வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத பார்த்துக்குங்க. நான் கீழே இருந்து நான் உங்களுக்கு மேலே ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறேன்.
டேங்க்கு, இந்த டேங்க் மூலயமா தான் அங்கேருந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகுது.
ஆ, ஓ, அங்கங்கே சேவ் சேவ் பண்ணி சேவ் பண்ணி மேலே கொண்டு போகிறீங்க.
டேங்க் எஸ்,
சரி சரி.
மேலே கொண்டு போனேன், மேலே இருந்து கீழே கொண்டாந்தான்.
ஆ, கீழே கொண்டு ஆ
ம். ஐயா எங்கெல்லாம் என் குழந்தைங்க ஐயா, காப்பாற்ற போகிறவங்க ஐயா.
ஆ
ஆனால் இது உணர மாட்டேங்கிறாங்க ஐயா மக்கள். ஐயா நீங்கள் வந்து ஒரு மெசேஜ் போடுங்க, இது மாதிரி காண்டாக்ட் பண்ணுங்க, அவங்களுக்கு ஒரு உழைப்பு, உடல் உழைப்பு கொடுங்க அப்படின்றத நீங்கள் மெசேஜ் போடணும்,
ம், கண்டிப்பாக நான் உங்களோட பேர், உங்களோட தொடர்பு என்ன எல்லாத்தையும் கொடுத்துட்றேன்.
கொடுங்க.
காஞ்சனகிரி மலைக்கு ஆன்மீக பயணமாக போகாமல் போனாலும் கூட இன்னொரு ஆன்மீகம் அங்கே இருக்குது அப்படின்றத உணரட்டும்.
அது மட்டும்தான் ஆன்மீகம் மட்டுமே பார்க்குறீங்க, இயற்கை ஆன்மீகமும் இருக்கு அப்படின்னு போடுங்க.
ம் ம் உண்டு. ஆ,
அது 2 லட்சம் பேர் இருக்காங்கனாக்கா எப்போ எவ்வளோ எஃபெக்டிவாக இருக்கும் தெரியுங்களா?
ஆமாம். ஓ, இதை நீங்கள் குறுங்காடுன்னு அழைக்கிறீங்களா இல்லை குறுங்காடு முறைப்படி இதை வச்சுருக்கீங்களா?
முறைப்படி குறுங்காடு நாங்கள் அழைக்கிறோம்.
அழைக்கிறோம். ஆ
ஆனால் முறைப்படி இதுதான். அங்கங்கே அப்படியே குறுங்காடுன்னா அது அங்கங்கே அங்கங்கே அப்படி அப்படியே வைக்கிற மாதிரி.
ஆ
அது பாருங்க.
ஆ, ஒவ்வொரு படிநிலையாக வச்சுருக்கீங்க அதை.
ஆமா, இது வந்து அது கான்டோர் சிஸ்டம், இது வந்து பிளாஸ் சிஸ்டம்.
ஆ ஆ
புரியுதுங்களா? ஆமா, வாங்க. ஓ அந்த மல்லாட்டி இது பாருங்க ஐயா, கொய்யா.
ஆ, மண்வெட்டி எல்லாமே இங்கே வச்சு இங்கேயே அங்கங்கே கொண்டு வைக்கிறதுக்கு பதிலாக இங்கே வச்சு எடுத்துக்கிறீங்க.
ஆமா, அங்க கூட அங்கங்க அங்கங்க இருக்கும், அங்கங்க அப்படி அப்படியே இருந்துட்டு தான் இருக்கும்.
ஆ ம்,
போகலாமா?
போகலாம். கொடுங்க, நான் கொண்டுறேன் ஒன்று. அது நான் கொண்டுறேன். ம், வாங்க.
பார்த்து வரணும்.
ஆ
இதை பாருங்க, நெல்லி,
ம்
நாவல்,
ஆ,
நெல்லி, இது மகியம்,
இது முக்கியம்.
இது மகியம்.
ஆ
மதியம் மதியம் நாவல் நெல் தென்னை.
தென்னை வச்சிருக்கீங்களா மேல?
ஆமாம், நான் என் பையனுடைய நினைவா என்னுடைய கதை இன்னும் சொல்லலை, சொன்னா தெரியும்.
ஆ ஆ ஆ
அவன் வந்து இப்போ ஒரு பையன் டாக்டராக இருக்கா பையன் எம்என்சியில்.
ஆ ஆ
ஒரு பையன் கொஞ்சம் தவறிட்டான்.
Okay okay.
அந்த அவனுடைய நினைவா 5 லட்சம் மரக்கன்று. அதான் என்னுடைய ஃபைனல் கான்செப்ட், என்னுடைய நினைவா.
ஆ
மதியம் செம்பகம். இது பாருங்க, இது வந்து இது எதுக்குன்னா மான்கள் எல்லாம் வந்து தண்ணி வந்து குடிச்சிட்டு போனோம்.
தண்ணி.
நாயெல்லாம்
மான்கள் ஆனால் வருது மேலே வருதா? வருது. ஆ ஆ
தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு போகும். நாயெல்லாம் வந்து கடிச்சிடுதுன்னு சொல்லிட்டு அங்கேயே குடிச்சிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ ஆ ஆமாம், மிகப்பெரிய எதிரி மான்கள். மான்களுக்கு நாய்கள்.
அது நீர் மத்தியாதுங்க ஐயா.
அது நீர்மத்தி.
இது வந்து மகாகனி.
ஆ. மகோகனி. உயர்ந்த மரம்.
ஆமா,
டிம்பர் மர வகையை சேர்ந்தது.
அது நான் வைக்கக்கூடாது.
ஆ இல்லை இல்லை, அது ஒன்றும் கிடையாது.
இவ்வளோ தூரம் வந்துட்டேனோ. அது பாருங்க, அது வந்து தண்ணி அது தானாக வந்து அதுக்கு நேராக வந்துடும்.
இரிகேஷன்
இரிகேஷன். அது ஃபுல்லாகவே தென்னை மரம் வச்சுருக்கேன்.
அதில் ஃபுல்லாக. தென்னை மரம் நிழல் இதில் பட்டதுன்னா இந்த மரங்கள் வளருமா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க ஐயா.
பிரச்சனை இல்லை.
நமக்கு வந்துட்டு ஆக்சிஜன் கிடைக்கணும், மரம் இருக்கணும்.
ஆ
மர குழந்தைகளும் இருக்கட்டும், அவங்களும் ஒரு குழந்தை தானே.
ம்
இது வந்து 3 அடி கீழே இருக்கு.
ம் ஆ
ஃபுல்லாகவே ஜேசிபி வச்சு ஈரப்படுத்திட்டு இந்த தண்ணி வர தண்ணி அப்படியே பெர்குலேட்டட் ஆகும்.
உள்ள பெர்குலேட் பண்ணிருக்கீங்க.
ஆமாம், அதனால
ஆ ஆ இப்போ இந்த புல்களை உள்ளே போட்டு அதை பெட்டு மாதிரி மாற்றினா அந்த தண்ணியை ஈரப்பதம் இருக்கும்ல அப்படியே?
புரியலை.
இப்போ நீங்கள் களை எடுக்கிறீங்கல்ல, இந்த களைகளை திரும்ப உள்ளே போட்டு அங்கங்கே பெட்டு மாதிரி அமைச்சிட்டிங்கன்னா அந்த ஈரப்பதம் இருக்காதா?
ஆமாம், இருக்கலாம், இருக்கு இருக்கும்.
இருக்கும்ல. ஆ ஆ
அது நம்ம அந்த அளவுக்கு அப்போ போடுறது கிடைக்க மாட்டேங்குது இல்லையா?
ஆ ஆ.
எப்பாவது கிடைச்சா பண்ணலாம்,
ஏன்னா வெயில் காலத்தில் அந்த ஈரப்பதம் குறையாமல் இருக்கிறதுக்கு அங்கங்கே பெட்டு மாதிரி அமைச்சு
குறையாம இருக்கணும். அதுக்கு அது அது வேற ஏதோ தென்னை
எல்லாமே போடுவாங்க.
அது இருக்கு, நான் போட்டுதான் அங்க இருக்கு தென்னை மட்டை கொஞ்சம் கொஞ்சம் கீழே வச்சுட்டு அது போட்டோமா அந்த ஈரத்தன்மையை அப்படியே பாதுகாக்கும்.
தென்னை மட்டைகளை. தென்னை மட்டை ஈரப்பதம் இருக்கும், அப்படியே இருக்கும்.
ஆமா, ரொம்ப அற்புதமான. வாங்க, நீங்க தான் வைக்கணும், நீங்க தான் வைக்கணும்.
வைங்க வைங்க.
அவ்வளோதான்.
உள்ள சாச்சி மண்புழு இயற்கையாகவே இருக்கு ஐயா.
ஆமா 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 ஆமா, அதுக்காக தான் ஐயா.
அவ்வளோ மண்புழு இருக்கே. பரவாயில்ல.
இது வந்து 3 அடி ஆயம் இருக்கு.
ம். ஆ ஆ
அவ்வளோ அழகான என்ன ப்ராசஸ் தெரியுமா?
ஆமாம். ஏன்னா நோண்டுற இடம் ஃபுல்லாக மண்புழு.
இது வந்து சாதாரண ப்ராசஸ் இல்லை.
இங்கே மண்புழு இருக்குது, இங்கே மண்புழு இருக்குது.
ஆமா, பாத்தீங்களா?
அது இருந்தாலே மண் உரமாக இருக்குன்னு அர்த்தம். நல்ல நல்ல வளமாக இருக்குது, வளமாக இருக்கு.
உரமா இருக்கு, பலமா இருக்கு.
இப்போ வந்து அங்கே ஒரு மரத்தில் வந்து ஏதோ கனி ஒரு கிடச்சிருக்கு, அவர் வளர்த்த மரத்தில். அதை பார்க்க போய்கிட்டு இருக்கோம். அது என்ன மரம் அப்படின்றத நான் அங்கே போயிட்டு காட்டுறேன். இவ்வளோ பெரிய வேலை செய்கிறது வந்து சாதாரணம் கிடையாது. வீட்டில் ஒரு சின்ன தக்காளி பச்சை மிளகா வளர்த்து அது வாடி போயிடுச்சுன்னா எவ்வளோ கஷ்டப்படுறோம். இந்த மரங்கள் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வந்து வெயில் காலத்தில் அது ஃபயர் ஆகி அதில் வெந்து அதை நிற்கும்போது அதிலிருந்து காப்பாற்றி கொண்டு வர்றது அப்படின்றது சாதாரண வேலை கிடையாது. கான்ஃபிடென்ட் போயிடுச்சு அப்படின்னா மொத்தமாக போயிடும் எல்லாமே. அந்த கான்ஃபிடென்ட்டோட இன்னும் ஐயா உங்கள் வயசு 56.
என் வயசு யாருங்க
56 வயசில் இது எனக்கு இங்கேருந்து நடந்து வர்றதுக்கு எனக்கு கால் அவ்வளவு வலிக்குது. இவர் இன்னும் நடந்துக்கிட்டே இருக்காரு.
பாருங்க, இது வந்து ஒரு குறுங்காடு மாதிரி வர ஒரு பறவையெல்லாம் இல்லைனாக்கா மானோ விலங்கெல்லாம் வந்து இது இங்க இருக்கிற பழங்களெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு போகணுன்றதுக்காக இந்த மாதிரி வைக்கிறோங்க ஐயா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ம், ஆமா, இது மாதிரி வச்சுட்டு போறோம். வச்சுட்டு இதுல காய் காய்ச்சிருக்கு, அதுதான் சாப்பிட்டுட்டு கூட போகுது மான் போன்ற விலங்கெல்லாம்.
ம் ஆ
இதை பாருங்க ஐயா,
ஆ கொய்யா காய் வந்திருக்கேன்.
ஐயா பாருங்க.
Short crop. ஆ ஆ
அது வந்து எனக்கு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல கொடுத்தாங்க.
ஆ
அது கொடுத்ததுமே போன வருஷம் தான் வச்சோம் இதை.
ஆ காய் வந்திருக்கு.
இந்த வருஷம் அந்த காய் கண்டுச்சு. ஆமா, இதுக்காக தான் அழைச்சிட்டு வந்தேன் ஐயாவை. அதுக்கு
இங்கே வந்து காட்டு பன்றியோட நடமாட்டம் இருக்குது. பாருங்க எப்படி கிள்ளிட்டு பாருங்க வந்து. ப்ளஸ் மான் இருக்குது. ஒரு பறவைகள் தான் ஒரு காடை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும்னு சொல்லுவாங்க. பறவைகளும் விலங்கினம்னு தான் ஒரு காடை அடுத்த லெவலுக்கு கொண்டு போவோம். இருங்க பிச்சு உடஞ்சிட்டு வருது, உடஞ்சிட்டு வருது. அது ஆணி வேர் கீழே வரைக்கும் போயிடுச்சு.
பார்த்தீங்களா, அது அது அவ்வளோ ஸ்ட்ராங் ஆகிடுச்சு. இது சாப்பிட்டுட்டும் போல.
அதாவது ஒரு சின்ன களை பார்த்தா கூட அப்படியே பிடிங்கி வீசிடுறாரு.
ஆமா,
கையில ஒரு ஒரு அருவா, சின்ன அருவா வச்சுக்கணுங்க எப்போதுமே.
இருக்கு இருக்கு இருக்கு, அது வந்து இருக்கு, அந்த ஃபீல்டில் இருக்கு.
ஆ.